ஸ்ரீமதே ராமானுஜாய நம. ஆழ்வார் எம்பெருமானார் ஜீயர் திருவடிகளே சரணம். ஆச்சாரியர்கள் திருவடிகளே சரணம். வைகுந்தா மணிவண்ணனே என் பொல்லா திருக்குறளா என்னுள் மன்னி வைகும் வைகல் தோறும் அமுதாய வானேரே செய்குந்தா வரும் தீமை உன் அடியார்க்கு தீர்த்து அசுரர்க்கு தீமைகள் செய்குந்தா உன்னை நான் பிடித்தேன் கொள் சிக்கெனவே.
வைகுந்தா மணிவண்ணனே என் பொல்லாத் திருக்குறளா என்னுள் மன்னி வைகும் வைகல் தோறும் அமுதாய வானேரே செய்குந்தா வரும் தீமை உன் அடியார்க்குத் தீர்த்து அசுரர்க்குத் தீமைகள் செய்குந்தா உன்னை நான் பிடித்தேன் கொல் சிக்கெனவே. வைகுந்தா மணிவண்ணனே என் பொல்லாத் திருக்குறளா என்னுள் மன்னி வைகும் வைகல் தோறும் அமுதாய வானேரே செய்குந்தா வருந்தீமை உன் அடியார்க்குத் தீர்த்து அசுரர்க்குத் தீமைகள் செய்குந்தா உன்னை நான் பிடித்தேன் கொல் சிக்கெனவே. வைகுந்தா மணிவண்ணனே என் பொல்லாத் திருக்குறளா என்னுள் மன்னி வைகும் வைகல் தோறும் அமுதாய வானேரே செய்குந்தா வரும் தீமை உன் அடியார்க்குத் தீர்த்து அசுரர்க்குத் தீமைகள் செய்குந்தா உன்னை நான் பிடித்தேன் கொல் சிக்கெனவே.
சிக்கென சிறிதோர் இடமும் புறப்படா தன்னுள்ளே உலகுகள் ஒக்கவே விழுங்கி புகுந்தான் புகுந்ததற்பின் மிக்க ஞான வெள்ளச் சுடர் விளக்காய் துளக்கற்று வமுதமாய் எங்கும் பக்கம் நோக்கறியான் என் பைந்தாமரை கண்ணனே.
சிக்கென சிறிதோரிடமும் புறப்படா தன்னுள்ளே உலகுகள் ஒக்கவே விழுங்கி புகுந்தான் புகுந்ததற்பின் மிக்க ஞான வெள்ளச் சுடர் விளக்காய் துலக்கற்று அமுதமாய் எங்கும் பக்கம் நோக்கறியான் என் பைந்தாமரைக் கண்ணனே. சிக்கென சிறிதோரிடமும் புறப்படா தன்னுள்ளே உலகுகள் ஒக்கவே விழுங்கி புகுந்தான் புகுந்ததற்பின் மிக்க ஞான வெள்ளச் சுடர் விளக்காய் துலக்கற்று அமுதமாய் எங்கும் பக்கம் நோக்கறியான் என் பைந்தாமரைக் கண்ணனே. சிக்கென சிறிதோரிடமும் புறப்படா தன்னுள்ளே உலகுகள் ஒக்கவே விழுங்கி புகுந்தான் புகுந்ததற்பின் மிக்க ஞான வெள்ளச் சுடர் விளக்காய் துலக்கற்று அமுதமாய் எங்கும் பக்கம் நோக்கறியான் என் பைந்தாமரைக் கண்ணனே.
தாமரை கண்ணனை விண்ணோர் பரவும் தலைமகனை துழாய் விரை பூமருவு கண்ணி எம்பிரானை பொன்மலையை நாம் மருவி நன்கேத்தி உள்ளி வணங்கி நாம் மகிழ்ந்தாட நாவலர் பாமருவி நிற்கத் தந்த பான்மையே வள்ளலே.
தாமரைக் கண்ணனை விண்ணோர் பரவும் தலைமகனை துழாய்விரை பூமருவு கண்ணி எம்பிரானைப் பொன்மலையை நாமருவி நன்கேத்தி உள்ளி வணங்கி நாம் மகிழ்ந்தாட நாவலர் பாமருவி நிற்கத் தந்த பான்மையே வள்ளலே. தாமரைக் கண்ணனை விண்ணோர் பரவும் தலைமகனை துழாய்விரைப் பூமருவு கண்ணி எம்பிரானைப் பொன்மலையை நாமருவி நன்கேத்தி உள்ளி வணங்கி நாம் மகிழ்ந்தாட நாவலர் பாமருவி நிற்கத் தந்த பான்மையே வள்ளலே. தாமரைக் கண்ணனை விண்ணோர் பரவும் தலைமகனை துழாய்விரைப் பூமருவு கண்ணி எம்பிரானைப் பொன்மலையை நாமருவி நன்கேத்தி உள்ளி வணங்கி நாம் மகிழ்ந்தாட நாவலர் பாமருவி நிற்கத் தந்த பான்மையே வள்ளலே.
வள்ளலே மதுசூதனா என் மரதகமலையே உனை நினைந்து எள்கள் தந்த எந்தாய் உன்னை எங்ஙனம் விடுகேன். வெள்ளமே புரை நின் புகழ் குடைந்து ஆடிப் பாடி களித்து உகந்துகந்து உள்ள நோய்கள் எல்லாம் துறந்து உய்ந்து போந்திருந்தே.
வள்ளலே மதுசூதனா என் மரதக மலையே உனை நினைந்து எல்கள் தந்த எந்தாய் உன்னை எங்ஙனம் விடுகேன். வெல்லமே புரைநின் புகழ் குடைந்து ஆடிப்பாடி களித்து உகந்துகந்து உள்ள நோய்கள் எல்லாம் துறந்து உய்ந்து போந்திருந்தே. வள்ளலே மதுசூதனா என் மரதக மலையே உனை நினைந்து எல்கள் தந்த எந்தாய் உன்னை எங்ஙனம் விடுகேன். வெல்லமே புரைநின் புகழ் குடைந்து ஆடிப்பாடி களித்து உகந்துகந்து உள்ள நோய்களெல்லாம் துறந்து உய்ந்து போந்திருந்தே. வள்ளலே மதுசூதனா என் மரதக மலையே உனை நினைந்து எல்கள் தந்த எந்தாய் உன்னை எங்ஙனம் விடுகேன். வெல்லமே புரைநின் புகழ் குடைந்தாடிப்பாடி களித்து உகந்துகந்து உள்ள நோய்கள் எல்லாம் துறந்து உய்ந்து போந்திருந்தே.
உய்ந்து போந்து என் உலப்பிலாத வெந்தீவினைகளை நாசம் செய்து உனது அந்தமில் அடிமை அடைந்தேன் விடுவேனோ. ஐந்து பைந்தலை ஆடரவு அணை மேவி பாற்கடல் யோக நித்திரை சிந்தை செய்த எந்தாய் உன்னை சிந்தை செய்து செய்தே.
உய்ந்து போந்து என் உழப்பிலாத வெந்தீவினைகளை நாசம் செய்து உனது அந்தமில் அடிமை அடைந்தேன் விடுவேனோ. ஐந்து பைந்தலை ஆடு அரவணை மேவி பாற்கடல் யோக நித்திரை சிந்தை செய்த எந்தாய் உன்னை சிந்தை செய்து செய்தே. உய்ந்து போந்து என் உழப்பிலாத வெந்தீவினைகளை நாசம் செய்து உனது அந்தமில் அடிமை அடைந்தேன் விடுவேனோ. ஐந்து பைந்தலை ஆடு அரவணை மேவி பாற்கடல் யோக நித்திரை சிந்தை செய்த எந்தாய் உன்னை சிந்தை செய்து செய்தே. உய்ந்து போந்து என் உழப்பிலாத வெந்தீவினைகளை நாசம் செய்து உனது அந்தமில் அடிமை அடைந்தேன் விடுவேனோ. ஐந்து பைந்தலை ஆடு அரவணை மேவி பாற்கடல் யோக நித்திரை சிந்தை செய்த எந்தாய் உன்னை சிந்தை செய்து செய்தே.
உன்னை சிந்தை செய்து செய்து உன் நெடுமா மொழியிசை பாடியாடி என் முன்னை தீவினைகள் முழுவேர் அறிந்தனன் யான் உன்னை சிந்தையினால் இகழ்ந்த இரணியன் அகல் மார்பம் கீண்ட என் முன்னை கோளரியே முடியாததென் எனக்கே.
உன்னை சிந்தை செய்து செய்து உன் நெடுமாமொழி இசை பாடியாடி என் முன்னை தீவினைகள் முழுவேர் அறிந்தனன் யான் உன்னை சிந்தையினால் இகழ்ந்த இரணியன் அகல் மார்பம் கீண்ட என் முன்னை கோளரியே முடியாததன் எனக்கே. உன்னை சிந்தை செய்து செய்து உன் நெடுமாமொழி இசை பாடியாடி என் முன்னை தீவினைகள் முழுவேர் அறிந்தனன் யான் உன்னை சிந்தையினால் இகழ்ந்த இரணியன் அகல் மார்பம் கீண்ட என் முன்னை கோளரியே முடியாததன் எனக்கே. உன்னை சிந்தை செய்து செய்து உன் நெடுமாமொழி இசை பாடியாடி என் முன்னை தீவினைகள் முழுவேர் அறிந்தனன் யான் உன்னை சிந்தையினால் இகழ்ந்த இரணியன் அகல் மார்பம் கீண்ட என் முன்னை கோளரியே முடியாததென் எனக்கே.
முடியாததென் எனக்கேல் இனி முழுவேழ் உலகுமுண்டான் உகந்து வந்து அடியேனுள் புகுந்தான் அகல்வானும் அல்லன் இனி செடியார் நோய்கள் எல்லாம் துறந்து யமர் கீழ்மேல் எழுபிறப்பும் விடியாவென் நரகத்து என்னும் சேர்தல் மாறினரே.
முடியாததென் எனக் கேளினி முழுவேழ் உலகுமுண்டான் உவந்து வந்து அடியேனுள் புகுந்தான் அகல்வானும் மல்லனினி. செடியார் நோய்கள் எல்லாம் துறந்து எமர்கீழ் மேலெழு பிறப்பும் விடியாவென் நகரத்து என்றும் சேர்தல் மாறினரே. முடியாததென் எனக் கேளினி முழுவேழ் உலகுமுண்டான் உவந்து வந்து அடியேனுள் புகுந்தான் அகல்வானும் மல்லனினி. செடியார் நோய்கள் எல்லாம் துறந்து எமர்கீழ் மேலெழு பிறப்பும் விடியாவென் நகரத்து என்றும் சேர்தல் மாறினரே. முடியாததென் எனக் கேளினி முழுவேழ் உலகுமுண்டான் உவந்து வந்து அடியேனுள் புகுந்தான் அகல்வானும் மல்லனினி. செடியார் நோய்கள் எல்லாம் துறந்து எமர்கீழ் மேல் எழுபிறப்பும் விடியாவென் நகரத்து என்றும் சேர்தல் மாறினரே.
நரகத்து விடியாவென் நரகத்து என்னும் சேர்தல் மாறினரே.
விடியாவென் நரகத்து என்றும் சேர்தல் மாறினரே.
மாறி மாறி பல பிறப்பும் பிறந்து அடியை அடைந்து உள்ளம் தேறி ஈரில் இன்பத் திருவெள்ளம் யான் மூழ்கினன் பாரிப் பாரி அசுரர்தம் பல்குழாங்கள் நீரழ பாய்ப்பறவை ஒன்னேறி வீற்றிருந்தாய் உன்னை என்னுள் நீக்கேல் எந்தாய்.
மாறி மாறிப் பலபிறப்பும் பிறந்து அடியை அடைந்து உள்ளந் தேறி ஈரில் இன்பத் திருவெள்ளம் யான் மூழ்கினன் பாரி பாரி அசுரர்தம் பல்குழாங்கள் நீரெழ பாய்பறவை யொன்று ஏறி வீற்றிருந்தாய் உன்னை என்னுள் நீக்கேல் எந்தாய். மாறி மாறிப் பலபிறப்பும் பிறந்து அடியை அடைந்து உள்ளந் தேறி ஈரில் இன்பத் திருவெள்ளம் யான் மூழ்கினன் பாரி பாரி அசுரர்தம் பல்குழாங்கள் நீரெழ பாய்பறவை யொன்று ஏறி வீற்றிருந்தாய் உன்னை என்னுள் நீக்கேல் எந்தாய். மாறி மாறிப் பலபிறப்பும் பிறந்து அடியை அடைந்து உள்ளந் தேறி ஈரில் இன்பத் திருவெள்ளம் யான் மூழ்கினன் பாரி பாரி அசுரர்தம் பல்குழாங்கள் நீரெழ பாய்பறவை யொன்று ஏறி வீற்றிருந்தாய் உன்னை என்னுள் நீக்கேல் எந்தாய்.
எந்தாய் தன் திருவேங்கடத்துள் நின்னாய் இலங்கை செத்தாய் மராமரம் பைந்தாள் ஏழுருவ ஒரு வாளி கோத்த வில்லா கொந்தார் தன்னன் துழாயினாய் அமுதே உன்னை என்னுள்ளே குழைத்த எம்மைந்தா வானேரே இனி எங்கு போகின்னதே.
எந்தாய் தண் திருவேங்கடத்துள் நின்றாய் இலங்கை செற்றாய் மராமரம் பைந்தாள் ஏழ் உருவ ஒருவாழி கோத்த வில்லா கொந்தார் தன்னந் துழாயினாய் அமுதே உன்னை என்னுள்ளே குழைத்த எம் மைந்தா வானேரே இனியெங்கு போகின்றதே. எந்தாய் தண் திருவேங்கடத்துள் நின்றாய் இலங்கை செற்றாய் மராமரம் பைந்தாள் ஏழ் உருவ ஒருவாழி கோத்த வில்லா கொந்தார் தன்னந் துழாயினாய் அமுதே உன்னை என்னுள்ளே குழைத்த எம் மைந்தா வானேரே இனியெங்கு போகின்றதே. எந்தாய் தண் திருவேங்கடத்துள் நின்றாய் இலங்கை செற்றாய் மராமரம் பைந்தாள் ஏழ் உருவ ஒருவாழி கோத்த வில்லா கொந்தார் தன்னந் துழாயினாய் அமுதே உன்னை என்னுள்ளே குழைத்த எம் மைந்தா வானேரே இனியெங்கு போகின்றதே.
போகின்ன காலங்கள் போய காலங்கள் போகு காலங்கள் தாய் தந்தை உயிராகின்னாய் உன்னை நான் அடைந்தேன் விடுவேனோ பாகின்ன தொல்புகழ் மூவுலகுக்கும் நாதனே பரமா தன் வேங்கடம் மேகின்னாய் தன் துழாய் விரைநாறு கண்ணியனே.
போகின்ற காலங்கள் போய காலங்கள் போகு காலங்கள் தாய் தந்தை உயிராகின்றாய் உன்னை நான் அடைந்தேன் விடுவேனோ. பாகின்ற தொல்புகழ் மூவுலகுக்கும் நாதனே பரமா தன் வேங்கடம் மேகின்றாய் தண்துழாய் விரைநாறு கண்ணியனே. போகின்ற காலங்கள் போய காலங்கள் போகு காலங்கள் தாய் தந்தை உயிராகின்றாய் உன்னை நான் அடைந்தேன் விடுவேனோ. பாகின்ற தொல்புகழ் மூவுலகுக்கும் நாதனே பரமா தன் வேங்கடம் மேகின்றாய் தண்துழாய் விரைநாறு கண்ணியனே. போகின்ற காலங்கள் போய காலங்கள் போகு காலங்கள் தாய் தந்தை உயிராகின்றாய் உன்னை நான் அடைந்தேன் விடுவேனோ. பாகின்ற தொல்புகழ் மூவுலகுக்கும் நாதனே பரமா தன் வேங்கடம் மேகின்றாய் தண்துழாய் விரைநாறு கண்ணியனே.
கண்ணித் தண்ணந் துழாய்முடிக் கமலத் தடம்பெருங் கண்ணனை புகழ் நண்ணி தென்குருகூர்ச் சடகோபன் மாறன் சொன்ன எண்ணில் சோர்வில் அந்தாதி ஆயிரத்துள் இவையும் ஓர் பத்திசையொடும் பண்ணில் பாட வல்லாரவர் கேசவன் தமரே.
கண்ணித் தண்ணந் துழாய்முடிக் கமலத் தடம்பெருங் கண்ணனைப் புகழ்நண்ணித் தென்குருகூர்ச் சடகோபன் மாறன் சொன்ன எண்ணில் சோர்வில் அந்தாதி ஆயிரத்துள் இவையுமோர் பத்திசையொடும் பண்ணிற் பாட வல்லாரவர் கேசவன் தமரே. கண்ணித் தண்ணந் துழாய்முடிக் கமலத் தடம்பெருங் கண்ணனைப் புகழ்நண்ணித் தென்குருகூர்ச் சடகோபன் மாறன் சொன்ன எண்ணில் சோர்வில் அந்தாதி ஆயிரத்துள் இவையுமோர் பத்திசையொடும் பண்ணிற் பாட வல்லாரவர் கேசவன் தமரே. கண்ணித் தண்ணந் துழாய்முடிக் கமலத் தடம்பெருங் கண்ணனைப் புகழ்நண்ணித் தென்குருகூர்ச் சடகோபன் மாறன் சொன்ன எண்ணில் சோர்வில் அந்தாதி ஆயிரத்துள் இவையுமோர் பத்திசையொடும் பண்ணிற் பாட வல்லாரவர் கேசவன் தமரே.
வைகுந்தா சிக்கென தாமரை வள்ளலே உய்ந்து உன்னை முடியாத மாறி மாறி எந்தாய் போகின்ன கண்ணி கேசவன் தமர்.
வைகுந்தா சிக்கென தாமரை வள்ளலே உய்ந்து உன்னை முடியாத மாறி மாறி எந்தாய் போகின்ற கண்ணி கேசவன் தமர். வைகுந்தா சிக்கென தாமரை வள்ளலே உய்ந்து உன்னை முடியாத மாறி மாறி எந்தாய் போகின்ற கண்ணி கேசவன் தமர். வைகுந்தா சிக்கென தாமரை வள்ளலே உய்ந்து உன்னை முடியாத மாறி மாறி எந்தாய் போகின்ற கண்ணி கேசவன் தமர். நம்மாழ்வார் திருவடிகளே சரணம்.